வராமல் தடுப்பது எப்படி? தினமும் இரவில் தூங்க தொடங்கும் நேரத்தையும் காலையில் எழும் நேரத்தையும் ஒரே மாதிரியாக பின்பற்ற வேண்டும். உறங்கும் இடம் சுத்தமாகவும் நிறைய பொருட்களை வைத்து அடைத்திருக்காமலும் இருக்க வேண்டும். உறங்குவதற்கு 2 மணி நேரத்துக்கு முன்னதாகவே உணவை அருந்திருக்க வேண்டும். உறங்குவதற்கு முன் தொலைக்காட்சி மற்றும் தொலைபேசியை பயன்படுத்தக்கூடாது. தினமும் குறைந்தபட்சம் 45 நிமிடங்கள் எந்த விதத்திலாவது உடற்பயிற்சி செய்ய வேண்டும். நடைப்பயிற்சி, யோகா பயிற்சியாகவும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் தினசரி செய்ய வேண்டும். நமக்கு பிடித்தமான நேரம் ஒதுக்கி அதனை ஆனந்தமாக தினமும் செய்ய வேண்டும். அது சமைத்தல், ஆடை தைத்தல், இசை, ஓவியம் என எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இப்படி நமக்கு பிடித்ததை அன்றாட வாழ்வில் செய்யலாம். சில விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளும் வகையில் மனம் விட்டு பேசக்கூடிய சில நண்பர்களை தக்க வைத்து கொள்ள வேண்டும். இவை வாழ்க்கை நிலை மாற்றமாக அமையும். உணவு வகைகளை ஆரோக்கியமாக எடுத்து கொள்ள வேண்டும். அதாவது சரியான முறையில் காய்கறி, பழங்கள், பருப்பு வகைகளை உணவில் சேர்த்து கொள்ளலாம். அன்றாட வாழ்வில் செய்ய வேண்டிய செயல்களை அட்டவணைப்படுத்திக் கொள்ளவும். பிறகு செயல்பாடுகளுக்கேற்ப முக்கியத்துவம் கொடுத்து தினமும் அவற்றை பின்பற்றவும். இதுபோல வாழ்க்கை நடைமுறைகளை சரி செய்தாலே மன அழுத்தம் வராமல் தடுக்கலாம்.